சுக்ரா விக்ரமன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி ரெண்டு நிமிடத்திற்கு குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் கடக ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். கடக ராசிக்கு மட்டும் இல்லை, கடக லக்கணக்காரர்களும் நீங்கள் கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ராசி லக்கணத்தை ரெண்டையும் சமமாக எடுத்து பார்க்குற போது பலன்கள் ஏற்றக்குறைய கொஞ்சம் சரிப்படுத்தி பார்க்குறப்போ கொஞ்சம் திருப்தி அளிக்கும். ஆனால் சில சூழ்நிலை லக்கணத்துக்கு மோசமாக இருக்கலாம், ராசிக்கு நல்லா இருக்கலாம், ராசிக்கு மோசமாக இருக்கலாம், லக்கணத்துக்கு நல்லா இருக்கலாம். அப்போ அந்த பலன்கள் வந்து சரிசமமாக மாறும். அதனால தான் ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கணும், லக்கணத்தையும் பார்த்துக்கணும், ராசியும் பார்த்துக்கணும். குறிப்பாக வந்து கடக ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தா, ஈசனார் ரூபத்தில் தலையூட்டில் இறந்துண்டம் சிவனே பிச்சை எடுத்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து பதவி அந்தஸ்து புகழெல்லாம் இழந்து நின்ன கடகராசிக்காரர்கள் ஆரோக்கியமின்மை, எத்தனையோ சிரமங்களில் தொழில் மாற்றம், மந்தம், இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு மிக அருமையான அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை, ஒரு லட்சுமி யோகம்னு சொல்லலாம். அந்த மாதிரி குரு பகவான் உங்களுக்கு அருள்கிறார். குறிப்பாக லாபஸ்தானமான ரிஷபராசிக்கு குரு வருவது உங்களுக்கு இதுவே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாகவும், ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தை ஏழாம் பார்வையாகவும், ஏழாம் பார்வையான கூட்டாளி, மனைவி, கணவன் இந்த மாதிரி ஒரு குடும்ப அமைப்புகளை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கும் இந்த சூழல் உங்களுடைய வாழ்க்கையில் மிக திருப்திகரமான வாழ்க்கையை அமைத்து கொள்ள ஒரு ஏதுவான சூழ்நிலை. குறிப்பாக கடந்த காலத்தில் இழந்த பதவி, பொருள், நஷ்டம், கௌரவம் இவைகளை மீண்டும் நீங்கள் எட்டி பிடிக்க ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. புதிய பொருட்சேர்க்கை, எடுத்த காரியங்களில் வெற்றி, ஒரு கணிசமான ஆதாயம், நோய் நொடிகள் இருப்பின் கூட அது குறைவதற்கும் இல்லாமல் போவதற்கும் ஒரு அருமையான வாய்ப்பு. பூமி, நிலம், மனை இப்படி புதிய வருவாய் இதன் மூலம் வாங்குவது, புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர அமைவது, அதே மாதிரி வந்து ஒரு அயல்நாட்டு பிரயாணம் அல்லது அயலூர் சம்மந்தப்பட்ட அயல் மாநிலங்கள், அயல் நாடுகளுக்கு பிரயாணங்கள், சிறு குறு தூர பிரயாணங்கள், இப்படி அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்வது, அதனால் ஒரு லாபம், இப்படி பல சூழ்நிலைகள் உங்களுக்கு தொட்டது துலங்கும் ஒரு காலமாக அமைகிறது. எதிரில் கூட உங்களை கண்டு பணியக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தில் நிலை வந்த மன கஷ்டங்கள் விலகுவது, உங்களை பிடித்திருந்த வறுமை மறைவது, செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், எடுத்த காரியங்கள் வெற்றி, நினைத்தது நடக்கும். குறிப்பாக அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். செய்கிற தொழிலுக்கு ஒரு ஊக்க ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு அதிகா அதிகாரிகளால் ஒரு பதவி உயர்வுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, உங்களவே பாராட்டுற பாராட்டுறது, இது மாதிரி நிறைய ஒரு நல்ல இன்பகரமான ஒரு சூழ்நிலைகளில் குடும்பத்தில் கணவன் மனைவி அன்பு ஆதரவு, மக்கள் ஆதரவு, இப்படி நிறைய ஒரு யோக பலன்களாக அமையுது. தவிர தன்னம்பிக்கை அதிகமாகுது. வீடு, நிலம், குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், கலை, மெஷினரிஸ், மருந்து, நீர், குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட துறையினர் தொழில் தொடங்கிறது, அதில் ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை பெறுறது, இந்த மாதிரி நிறைய ஒரு வாய்ப்புகளை வந்து ஒரு குரு பகவான் வாரி வழங்குகிறார். உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அந்த நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அஷ்டமச்சனியோட பாதிப்பு கூட உங்களை வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார். இந்த இதற்காக ஒரு நன்றி கடனை தெரிவிப்பதற்காகவே நீங்கள் செந்தில் ஆலங்குடி குரு பகவான் செந்தில் ஆண்டவரை கும்பிட்டு வரலாம், அல்லது திருச்செந்தூர் சென்று சுப்பிரமணியரை கும்பிட்டு வரலாம், வழிபாடுகள் பண்ணலாம், அல்லது உங்கள் ஊர் அருகாமையில் அல்லது உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று நன்றி செலுத்தலாம். தட்சிணாமூர்த்திக்காக சுண்டல் மாலை சாத்தலாம், மஞ்சள் மலர் மாலை சாத்தலாம். அதே மாதிரி பிராமணர்களுக்கு மஞ்சள் வேஷ்டி, மஞ்சள் துண்டு, இப்படி மஞ்சள் சம்மந்தப்பட்ட ஒரு பழமாவது வாங்கி கொடுக்கலாம். பூஜை பொருள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிகார வழிபாடுகள் ஒரு நன்றி கடனாக செய்யுங்க. நிச்சயமாக வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையுங்கிறத சொல்லிக்கிறேன். போன ட்ரிப்பு இருந்த அந்த தரித்திரமும் தொழில் இடமாற்றம் மந்தம் ஒரு கனவாக மாறுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்கிற சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.